Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஆடி வெள்ளிக்கு அம்மனுக்கு இந்த வளையல் மாலை வந்து நம்ம எப்படி கட்டுறதுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்ணாடி வளையலில் தான் அம்மனுக்கு வந்து நம்ம மாலை கட்டி போடணும். அதுக்கு கண்ணாடி வளையல் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். கண்ணாடி வளையல் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்திருக்குங்க. உடஞ்ச வளையலில் அம்மனுக்கு மாலை கட்டி நம்ம போடக்கூடாது. அதனால செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லா வளையலுமே நான் செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கருப்பு கலர் வச்சு நான் மாலை கட்ட மாட்டேன். கட்டலாமா என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து அம்மனுக்கு போடும்போது கருப்பு கலரில் போட மாட்டேன். இப்படி க்ரீனு, ரெட்டு, ப்ளூ இப்படி தான் வந்து நான் வந்து மாலை போடுவேன். இப்போ இது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கண்ணாடி வளையல் வந்து உடஞ்சிருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுத்து வச்சாச்சு. இது கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் லேஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உள்ள நூல் வச்சு கூட கட்டிக்கலாம். வாங்க இது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்படி வளையல்ல இவ்வளோ தூரம் விட்டுட்டு இதோட சேர்த்தி நம்ம ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்குங்க. வளையல்ல ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். இது வந்து மாலைக்கு அம்மன் கழுத்தில் போடும்போது நமக்கு கட்டுறக்காக வளையல் ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த மாதிரி இவ்வளோ தூரம் விட்டுறணும். அடுத்து நம்ம ரெண்டாவது ஒரு வளையல் எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லேஸ் வந்து மாலை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாலையோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து லேஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாலை கொஞ்சம் பெரிய மாலையாக வேணும் அப்படின்னா நம்ம லேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இழுத்து நம்ம உள்ளே போட்டுட்டு வர முடியாது. அப்போ நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இந்த லேஸு. அதுக்காக நான் வந்து இப்படி சுற்றி ஒரு லப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி போட்டுக்குங்க. இப்போ அடுத்து இந்த வளையல இந்த லேஸுக்கு மேலே நம்ம இப்படி வச்சுக்கணும். நல்லா வளையல கிட்ட நெருக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி இப்படி வளையலுக்கு உள்பக்கமாக இப்படி வெளியில் எடுக்கிறோம். இவ்வளோதான். இந்த மாலை கட்டுறது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம க்ரீன் கலரில் ரெண்டு வளையல், ரெட் கலரில் ரெண்டு வளையல், இப்படி நம்ம ரெண்டு ரெண்டு வளையலாகவும் வச்சு வைக்கலாம். நாலு நாலு வளையலாகவும் வைக்கலாம். அடுத்த வளையல் வந்து ரெட் கலரில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வளையலை இதுக்கு மேலே வச்சு லேஸை இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி வளையலுக்குள்ளே கொண்டு வந்துக்குங்க. திரும்ப லேஸை வெளியில் எடுத்துடலாம். இப்படியே தான் நம்ம இந்த மாலை ஃபுல்லாகவே சுற்றிக்கிட்டே வரணும். இப்படி இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க.
இப்போ நான் ப்ளூ கலரில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் 2 வளையல் வச்சுக்கலாம், இல்லைன்னா 4 வளையல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாங்க. கோவிலில் இந்த மாலையை அம்மனுக்கு சாத்துனதுக்கு அப்புறம் நமக்கு இந்த வளையலை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு வளையலா நம்ம வச்சு கொடுத்தோம்னா அவங்க பிரசாதமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் நமக்கு தருவாங்க. அப்போ ஒவ்வொரு வளையல நம்ம மாற்றி மாற்றி வைக்கும்போது ரெட் கலர்ல ஒரு வளையல், ப்ளூ கலர்ல ஒரு வளையல் இப்படி நம்ம வச்சு கட்டினோம்னா நமக்கு அவங்க மாலையிலேருந்து எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ரெட் ஒன்று ப்ளூ ஒன்று கொடுத்தாங்கன்னா நம்ம கையில் போடுறதுக்கு இந்த கைக்கு ஒரு கலரு அந்த கைக்கு ஒரு கலராக இருக்கும். அதனால நம்ம மாலை கட்டும்போதே ரெண்டு ரெண்டு வளையலா சேர்த்தி மாலை கட்டணும். அப்படி நம்ம ரெண்டு ரெண்டு வளையலா ஒரே கலர்ல 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் அந்த மாதிரி வச்சு நம்ம மாலை கட்டிட்டோம்னா அவங்க கொடுக்கும்போது நமக்கு 2 வளையலும் ஒரே கலர்ல நமக்கு கொடுப்பாங்க. அப்ப நம்ம போட்டுக்கும் போது நம்ம கைக்கு அழகா இருக்கும், அவங்களுக்கும் எடுத்து கொடுக்கும்போது ஈஸியா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து 2 வளையல ஒரே கலர்ல வச்சு கட்டிக்கலாம், இல்லைன்னா 4 வளையல் ஒரே கலர்ல இந்த மாதிரி நம்ம வச்சு கட்டணும்னா அவங்களுக்கு கொடுக்கும்போது ஈஸியா இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். நமக்கும் போட்டுக்கிறதுக்கு அழகா இருக்கும். அதனால நீங்க எப்ப மாலை கட்டுனீங்கனாலும் 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் ஒரே கலர்ல வச்சு கட்டுங்க. இப்போ இந்த மாலையை நம்ம இப்படியே தான் நம்ம வந்து இந்த மாலையை தொடுத்துக்கிட்டே வரலாங்க. இந்த மாலை தொடுக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த மாலை ஃபுல்லாக நம்ம தொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்படிதான் வரும். நீங்க நல்லா கிட்ட நெருக்கி போட்டுக்குங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாலை ஃபுல்லா தொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாலையை நம்ம கட்டி முடிச்சாச்சுங்க. கட்டினதுக்கு அப்புறம் இந்த லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம 2 முடிச்சா போட்டு இந்த இதை வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். இந்த மாலை கட்டினது வந்து 2 முடிச்சு போட்டு இந்த லேஸ்ல முடிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது விட்டுறலாம் இப்படியே. இவங்க வந்து அம்மனுக்கு கழுத்துல போடும்போது இதை முடிச்சு போட்டு அவங்க போட்டுக்குவாங்க. ஹைட் எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு போட்டுக்குவாங்க. அதனால நம்ம அதை அப்படியே விட்டுருவோம். இப்போ இந்த மாலை பார்க்கவே ரொம்ப அழகா வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாலை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. மாலை கட்டுனதுக்கு அப்புறம் நமக்கு இப்படிதான் இருக்கும்.
நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என் வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மாலை நம்ம கோல்டு கலர் லேஸ் வச்சதுனால பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
கட்டினதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் இருக்குங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாலை கட்டுறதும் ரொம்பவே ஈஸிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.